இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தமிழ் மக்களும் இன்னைக்கு நல்லா இருக்கிறோம், நல்லா சாப்பிடுறோம் அப்படின்னா அதற்கு காரணம் வந்து காமராஜர் தாங்க. இது இது ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய உணர்வு. ஒரு காமராஜர் பேசிய அந்த முக்தார் அவர்களை வந்து அரசு உடனடியாக கைது செய்யணுங்க. இந்த ஆர்ப்பாட்டம் எல்லாம் பத்தாதுங்க. ஆர்ப்பாட்டம் அப்படின்னா நம்ம வந்து மைக்கை பிடிச்சி 2 மணி நேரம் போலீஸ் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அதோட நம்ம கிளம்பிடுவோம். அப்படி இல்லைங்க. மிக விரைவில் அண்ணாச்சி என்ஆர்டி அவர்களுடைய முன்னிலையில மிகப்பெரிய ஒரு முற்றுகை போராட்டம் நடத்தணுங்க. முற்றுகை போராட்டம் நடத்தி நம்மளாம் அது அரெஸ்ட் ஆகணுங்க. அரெஸ்ட் ஆனா மட்டும்தான் இந்த நாடே திரும்பி பார்க்கும். போராட்டம்னா அப்படி இருக்கணுங்க. போராட்டம்னா வெடிக்கணும், சிறை நெருப்பு போராட்டமா இருக்கணும். இந்த கூட்டம்லாம் பத்தாதுங்க. இந்த கூட்டம்லாம் பத்தாது. அதாவது சிறை நெருப்பு போராட்டம் பண்ணா மட்டும்தான் இதற்கு ஒரு நல்ல விடிவு காலம் வருமே தவிர அது வரைக்கும் வராதுங்க. தமிழ் மக்களும் ஒன்னா சேருவாங்க. அப்ப இந்த வேடிக்கை பாருங்க, தமிழ்நாடு இந்தியா முழுக்க அதுங்க நம்ம சொல்றோம்ல, நம்ம உறவு காலில் இருக்குது அப்படின்னு சொல்றோம்ல, அங்க இருக்கிற உணவுல வரணும். இல்ல அங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டோம். சும்மா இங்க பூச்சாட்டி விளையாடுங்க எங்க வீட்டுல. உடனே இங்க தலைவர் இருக்கிறாங்க, நம்ம ரோட்ல போவோம், சாயங்காலம் ஒட்டுவோம். அப்படியா சாயங்காலம் எல்லாம் வெளியே வரக்கூடாதுங்க, பெயில வாங்க. முக்தாரை கைது செய்யும் வரை நம்ம யாரும் சிறையில இருந்து பெயில் வாங்கி வெளியே வரக்கூடாது. அப்படின்னா மட்டும் வாங்க. நன்றி, வணக்கம்.